தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் பாஸ்கா காலத்தின் ஐந்தாவது வாரத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் அன்பு செய்ய புறப்படுவோம். அன்பு செய்ய புறப்படுவோம். அன்பை நிலைநாட்ட புறப்படுவோம். அன்பிற்காய் எமை கொடுக்க புறப்படுவோம். அன்பே கடவுள் என்ற நிலையிலே வாழ நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரில் நிலைநிறுத்துவோம். அன்பே கடவுள். கடவுள் அன்பாக இருக்கிறார். கடவுளுடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். கடவுளுடைய அன்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய அன்போடு வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த கடவுளுடைய அன்பு எங்களோடு வாழ்பவர்களையும் இணைக்கின்ற அன்பாக எங்களுடைய அன்பு எண்பிக்கப்பட வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர். பாருங்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வர். என்ன செய்ய போகிறோம்? எங்களுடைய வாழ்க்கையிலே இறை அன்பு அன்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், பிறர் அன்பு அன்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய அன்பிற்காக என்ன மாற்றத்தை நாங்கள் எங்களுக்குள் ஏற்படுத்துகின்றோம்? இறைவனுடைய அன்பிற்காக என்னில் இருக்கக்கூடிய துர்க்குணம் நிறைந்த வாழ்க்கையை விட்டு விடுகின்றேனா? பாவம் நிறைந்த வாழ்க்கையை விட்டு விடுகின்றேனா? பாவம் செய்ய தூண்டுகின்ற இச்சைகளுக்கு என்னை உட்படுத்திக் கொண்டிருக்கின்றேனா? பாவத்திற்கு அடிமையாகி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. இறைவனை முழுமையாக அன்பு செய்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய விழுமியங்களையும் அவர் எங்களுக்கு நற்செய்தியின் மூலமாக கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுபவர்களாகவும் கடைபிடிப்பவர்களாகவும் நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். புதியதொரு கட்டளையை கொடுக்கிறேன், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள்.
எங்களோடு வாழ்பவர்கள் பலர் பசியோடு இருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள், துன்பத்தோடு இருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள், வாழ்வே இழந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அநியாய தீர்ப்போடு கண்கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள், தேவையற்ற பிரச்சனைகளோடு வாடி வதங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நிம்மதியின்றி, அமைதியின்றி, ஆறுதலின்றி பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலைகளின் மத்தியிலும் என்னுடைய வாழ்வை மற்றவர்களுக்காக கொடுக்க முன்வருவதுதான் ஆண்டவருடைய பிறர் அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. பிறர் அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. முதலில் என்னை நான் முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். என்னோடு வாழ்பவர்களையும் நான் அன்பு செய்ய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை நான் முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். இறைவனை நான் முழுமையாக அன்பு செய்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் என்னோடு வாழ்பவர்களையும் நான் முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். அன்பு செயற்பாட்டிலே வெளிப்பட வேண்டும். ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லலாம். ஆண்டவராய் கிறிஸ்து சொல்லுகின்றார், தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவரிடமும் இல்லை சொன்னார். ஈட்டிலே சிலுவை மரத்திலே தன்னை கையளித்த பொழுது செயலில் காட்டினார். அதே போன்றுதான் இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, பிறர் அன்பு பிறருக்கு நல்லவற்றை கொடுக்கக்கூடிய அன்பாக, நல்லவற்றை செய்ய தூண்டுகின்ற அன்பாக, மகிழ்ச்சிப்படுத்துகின்ற அன்பாக, அமைதியை கொடுக்கின்ற அன்பாக, ஆறுதலை கொடுக்கின்ற அன்பாக, அரவணைத்து எல்லோரையும் அழைத்துச் செல்லுகின்ற அன்பாக எங்களுடைய பிறர் அன்பு வளர்க்கப்பட வேண்டும். பிறர் அன்பு வளர்க்கப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லுகின்றார். எங்களோடு வாழ்பவர்களை அன்பு செய்யாமல், எங்களோடு இருப்பவர்களை உற்று நோக்காமல், அவருடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் அனைத்தையும் நாங்கள் அறிந்து கொள்ளாமல், அவற்றை நிவர்த்தி செய்யாமல், அவற்றிற்கு விடுதலை கொடுக்காமல் நாங்கள் இறைவனை அன்பு செய்ய முடியாது. முதலில் எங்களுக்குள் வாழுகின்ற கிறிஸ்துவை நாங்கள் கண்டு கொள்ள வேண்டும். அந்த கிறிஸ்துவை நாங்கள் அன்பு செய்ய துடிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன். ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்களும் ஒவ்வொரு உள்ளங்களும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த மாபெரும் கொடை. அதனை மறந்துவிடக் கூடாது. நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களோடு வாழ்பவர்களின் உள்ளங்களை காயப்படுத்துகின்றோம், புண்படுத்துகின்றோம், துன்பப்படுத்துகின்றோம், வேதனைக்குள்ளாக்குகின்றோம். பொறாமையினால், சீற்றத்தினால், நான் என்ற மமதையினால், பட்டத்தினால், பதவியினால், பணத்தினால், சொத்தினால், எங்களோடு வாழ்பவர்களின் உள்ளங்களை புண்படுத்தி, வேதனைப்படுத்தி, அவருடைய பெயரை கெடுத்து, அவர்களை குழி தோண்டி புதைக்கும் அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து நான் மாற வேண்டும், விடுபட வேண்டும். உண்மையான பிரசனேகத்தோடு, ஒருவரை ஒருவர் புரிந்துணர்வோடு அன்பு செய்து, ஒருவரை ஒருவர் நல்லுணர்வோடு அன்பு செய்து, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் திறனோடு அன்பு செய்து, ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பாதையிலே வழிநடத்தி செல்ல நாங்கள் தயாராக வேண்டும். ஆகவே ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு உள்ளங்கள், அம்மாவாக இருந்தாலும், அப்பாவாக இருந்தாலும், சகோதர சகோதரனாக இருந்தாலும், நண்பியாக இருந்தாலும், நண்பனாக இருந்தாலும், எங்களோடு வாழுகின்ற உள்ளங்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு, அவர்களை புரிந்து கொண்டு, அவர்களுடைய வாழ்க்கை நிலைகளுக்கு ஏற்ப என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து, அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி, அமைதியை கொடுத்து, ஆறுதலை கொடுத்து, அவர்களோடு அவர்களில் ஒருவராக என்னை நான் வாழ வைக்கின்ற பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகின்ற ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள் என்ற வார்த்தைக்கு நாங்கள் உரிமையாளர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆண்டவரை அன்பு செய்வோம். ஆண்டவரை அன்பு செய்வதன் மூலம் எங்களோடு வாழ்பவர்களை அன்பு செய்து அவர்களோடு அவர்களில் ஒருவராக நாங்களும் வாழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையை அயலவர்களோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கையாக, இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையாக மாற்றி அமைக்க, எங்களோடு வாழ்பவர்களை ஈடேற்றம் செய்யும் வாழ்வாக, அவர்களுக்கு வாழ்வை கொடுக்கும் வாழ்வாக, அவருடைய வாழ்வுக்கு அர்த்தத்தை கொடுக்கும் வாழ்வாக என்னுடைய வாழ்க்கை மாற இறைவன் அருள் புரிய ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மரி மூலமாக பிறர் சிநேகத்தோடும் இறையன்போடும் பிறரன்போடும் நாங்கள் வாழ அன்னை மரியாவோடு பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.